Friends, good morning. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது பாண்டிச்சேரியில். நேற்று ஒரு மாதம் லீவில் இருந்துட்டு நேற்று தான் இந்த மாதிரி விவசாய கருவிகள் வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு செய்யணும்னு சொன்னாங்க. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். எல்லாமே இது வேஸ்ட் மெட்டீரியலில். இது வந்து நியூஸ் பேப்பரை சுருட்டி அது மேலே ப்ரௌன் ஷீட்டு சுருட்டி அது மேலே ப்ரௌன் கலர் கலர் அடிச்சிருக்காங்க. இது வந்து கார்ட்போர்டு, வேஸ்ட்டான கார்ட்போர்டு நம்ம டிவி வாங்கினப்ப அதில் வச்சு வந்த அட்டை தான். அந்த அட்டையை கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தேன். இது மூணும் தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மணி பத்தாயிடுச்சு. டிஃபன் செய்யணும், நிறைய வேலை இருக்குது, பாத்திரம்லாம் கழுவணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து இது ரெண்டுமே செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த ரோல் மட்டும் நான் தான் செஞ்சு கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் அவங்க செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே கலர் அடித்தது வந்து பாப்பாவும் தம்பியும் தான். இதில் பிளாக் கலரும் இல்லை ப்ரௌன் கலரும் அடிக்க சொன்னேன், அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு செட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸ் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான், ஒரே மாதிரி ஆக்டிவிட்டி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மண்வெட்டி. இது சரியாக நிற்கல, அப்புறம் டேப் போட்டு ஒட்டினோம். வெயிட் தாங்காமல் கீழே கீழே விழுந்துருச்சு. கம் போட்டு ஒட்டினது, ஃபெவிக்கால் தான் போட்டு ஒட்டினோம். இது பாருங்கள் கதிர் அருவாள். இது வந்து ஏற்கலப்பை. இது வந்து கோடாரியம் அவங்களே செஞ்சுருக்காங்க. கோடாரிலாம் நான் செய்யலை, கோடாரி விவசாயத்துக்கு தேவையில்லைம்மான்னு சொன்னேன், அவங்க கேட்கல. இது என்னன்னு தெரில. இது வந்து நம்ம புல்லுலாம் தள்ளுவோம்ல குப்பையில், அந்த மாதிரி தான் இருக்குது. இது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஐந்து பொருள் இந்த செஞ்சுருக்கோம், இன்னொருத்தருக்கு ஒரு ஐந்து பொருள் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நான் விட்டுட்டு போயிட்டேன் கோவமா, இவ்வளோ நேரம் ஆகுது, இத்தனை நாள் நீங்கள் செய்யலை, இப்போ அவசரப்படுத்துறீங்கன்னு. ஆனால் அவங்களே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எங்கள் ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாப் போட்டு பெருக்கி மாப் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு என்னை வந்து பாரும்மா ரூம் பளபளன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் காலையில் வந்து பார்த்தேன், ஓரளவு க்ளீனாக தான் இருக்குது. இப்போல்லாம் எடுத்து வச்சுட்டு ரூமை பெருக்கணும்னு இருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாப்லாம் போட்டிருக்காங்க. பெயிண்ட் அடித்து கீழே கரி கருப்பு கலராக இருந்தது. நான் நேற்று தான் வீடு மாப் போட்டிருந்தேன். இவங்க வந்து ஈவினிங் செஞ்சதுனால திருப்பியும் வந்து அழுக்காக இருந்தது. எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க அவங்களே. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மாடல் செய்வீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த குட்டீஸ் என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு ஸ்கூல்லாம் இன்றைக்கி தான் அவசர அவசரமாக செய்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கோபம் வந்தது. பாதி வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் அப்புறம் போயிட்டேன். Thank you friends, bye.